இப்போ வருகின்ற 26ஆம் தேதி அமாவாசை வருது. போன மாதம் அமாவாசை நான் ஞாபகப்படுத்தினேன். யாரெல்லாம் பித்ரு பூஜை செய்யணும்னு ஆசைப்பட்றீங்களோ செய்யுங்க. 9 வாழைப்பழங்கள் வைத்து உங்கள் 7 தலைமுறை முன்னோர்களை வணங்கி பசுமாட்டுக்கு கொடுங்கன்னு சொன்னேன். எனக்கு வந்த ஃபோன் கால் ஃபுல்லாக ஃபாரின்லேருந்து தான். அண்ணா, எங்கள் ஊரில் பசுமாடை பார்க்குறதே கஷ்டம், என்ன பண்ணுறது? இந்த மாதத்திலிருந்து ஒரு ஒரு மாதமும் நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்தில் உள்ள கோஷாலையில் சிறப்பாக ஒரு கோபூஜைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் அத்துணை பேருக்காகத்தான். நீங்கள் அங்கே செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி மனதார உங்கள் முன்னோர்களை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். 7 தலைமுறை முன்னோர்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காக இங்கே நாங்கள் கீரை வாழைப்பழமெல்லாம் கொடுத்து கோபூஜை பண்ணி நாங்கள் பிரமாதமாக பண்ணிடுறோம். நீங்கள் கவலையே படாதீங்க. நம்முடைய சகோதரிகள் அத்தனை பேரும் யாரும் வருத்தப்படக்கூடாது. இது செய்ய முடியலையே செய்ய முடியலையே வருத்தமே படக்கூடாது. உங்களுக்காக அனைத்தையும் செய்வதற்கு இங்கே கோபுரம் டிவி காத்து கொண்டிருக்கிறது. பிரமாதமாக அந்த கோபூஜையை செய்ய போகிறோம். 26th அன்னைக்கு நீங்கள் எல்லோரும் செய்ய வேண்டியது அங்கு உங்களுடைய பிரார்த்தனையை செய்ய வேண்டியது தான். அங்கே மட்டுமல்ல, இங்கேயே செய்ய முடியாத சகோதரிகள் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்கெல்லாம் கூட இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள். மறக்காமல் உங்கள் 7 தலைமுறை முன்னோர்களை மனதார நினைத்து, குறிப்பு என்ன தெரியுங்களா? யார் பேரையும் சொல்லக்கூடாதுங்கிறது அந்த ஹைலைட். அங்கே யார் பேரையும் சொல்லாமல் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கங்க. 7 தலைமுறை முன்னோர்கள்னு பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய பிரார்த்தனை என்ன இருக்கோ அவங்கள்ட்ட சொல்லுங்கள். அவங்க உங்களுக்கு அற்புதமாக செய்து கொடுப்பார்கள். சாய்நாதர் உங்களுக்கு அருளாசி வழங்குவதற்காகவே இந்த அற்புதமான விஷயத்தை உங்களிடம் சொல்ல வைத்திருக்கிறார்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.